Bharat network Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இதோ வந்தாச்சு அடுத்த சீசன். விஜய் டிவினாலே ரியாலிட்டி ஷோ தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. சீரியல் ஒரு பக்கம் அவங்களுக்கு டிஆர்பி ஏறினாலும் ரியாலிட்டி ஷோக்குன்னு ஒரு தனி கூட்டமே இருக்குது. அவங்க நடத்துகிற ஒவ்வொரு ப்ரோக்ராமும் பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்களும் வரை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள்லாம் அவங்க புதுசு புதுசாக யோசித்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி, அது இது எது, இப்படி நிறைய அவங்களுடைய ரியாலிட்டி ஷோஸை பற்றி சொல்லிக்கிட்டே வரலாம். இப்போ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா bigboss season eight start பண்ண போகிறாங்க. அதுக்கான ப்ரொமோ ஷூட்ல லாஸ்ட் வீக் நடந்திருக்கு பாண்டிச்சேரியில். இந்த bigboss வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல் சீசன் அந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் முதல் சீசன்லேயே இந்த ப்ரோக்ராமை வந்து தொகுத்து வழங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உலகநாயகன் kamalhasan தான். இந்த ப்ரோக்ராம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ப்ரோக்ராமுக்கு அகெயின்ஸ்டாகவே இருந்தாங்க. ஏன்னா இது குழந்தைங்கள்லாம் பார்க்கக்கூடாது, இதில் வந்து ரொம்ப வன்மையாக காட்டுறாங்க, சில இடங்கள்ல வந்துட்டு ரொம்ப வல்கராக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டுட்டே இருந்துச்சு bigboss சீசனை பற்றி. சில பேர் சமூக ஆர்வலர் என்ன பண்ணாங்க, இந்த சீசன்லாம் வேண்டாம், இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோலாம் பண்ணாதீங்க, இதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் போர்க்கொடிலாம் தூக்குனாங்க. ஆனால் அந்த டைமில் நம்ம உலக நாயகன் kamalhasan தான் ரொம்ப சாமர்த்தியமாக இந்த ஷோவை நடத்திக்கிட்டே போனார். டே பை டே பார்த்தீங்கன்னா இந்த ஷோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக மக் மக்கள்கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. நூறு நாள் அதில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே தன்னோட தனித்திறமையை வெளிக்காட்டணும். ஃபீலிங்ஸு, எமோஷன், லவ்வு, ஃபைட்டு, இப்படி நிறைய கேம்ஸ்லாம் அதில் இருந்தது. அந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா மற்ற வெளி உலகத்தில் இருக்கிறவங்களோட யார் கூடயும் காண்டாக்ட்லேயே இருக்கக்கூடாது, செல்ஃபோன் இருக்காது, வேறு எதாவது கம்யூனிகேஷனும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அங்கே இருக்கவங்களுக்குள்ளேயே தான் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் இந்த கேமே ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் ரொம்ப எதிர்பார்ப்போட வித்தியாசமாக இருக்கே, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு மக்கள் அவ்வளோ ஆவலாக பார்த்துட்டு இருந்தாங்க அந்த bigboss show. நாளடைவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஹிந்திலையும் இந்த ஷோ நடந்தது, தெலுங்குலேயும் நடந்தது, கேரளாவிலையும் நடந்தது. பிக் பாஸ்க்குன்னே தனி ஒரு ரசிகர் கூட்டமே இருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு சீசனாக இந்த bigboss ஷோ ரொம்ப வெற்றிகரமாக நடந்துக்கிட்டு தான் வந்தது. அதில் இருக்க ஒவ்வொரு பிரபலம் பார்த்தீங்கன்னா சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரைக்கும் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அந்த ஷோவில் நீ நானும் போட்டி போட்டு கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா bigboss சீசனில் வந்துட்டாலே போதும், அடுத்த லெவல் மூவ் ஆன் பண்ணிடலாம், நெக்ஸ்ட் லெவல் நம்ம ரீச் ஆகலான்ட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா kamalhasan வந்து ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறுல மக்கள்கிட்ட நேரடியாக பேசுவார். அந்த ப்ரோக்ராமில் இருக்க போட்டியாளர்கள் கூட பேசுவார். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க தவறு பண்ணியிருந்தா அதை நேரடியாக சுட்டி காட்டாமல் இன்டைரக்டாக அவங்களுக்கு சுட்டி காட்டுவார். அதுக்கப்புறம் அவங்க பண்ணுற சம் கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி பேசுவார். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கெல்லாம் மரியாதை கொடுக்குற மாதிரி உலகநாயகன் பேசுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஆடியன்ஸ் உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்ககிட்டயும் இன்ட்ராக்ட் பண்ணுவார். சில நேரங்கள்ல அவருடைய கருத்துக்கள்லாம் மக்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பார். இப்படி டே பை டே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தது தான் bigboss சீசன்.
சீசன் ஏழு வரைக்கும் உலகநாயகன் ரொம்ப அழகாக நடத்தி கொண்டு வந்திருந்தார் இல்லையா? இப்போ வரப்போகிற எட்டாவது சீசனில் உலகநாயகன் நான் தொகுத்து வழங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து அடுத்தடுத்து படங்கள் கமிட் ஆகிருக்கிறதுனாலையும் சில அரசியல் விஷயங்களை நான் ரொம்ப இன்வால்வ் ஆக போகிறேன் அப்படின்னு சில தகவல்கள் வந்ததுனாலையும் இந்த சீசனில் உலகநாயகன் கலந்துக்க மாட்டாருன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. நமக்கே தெரியும் இல்லையா, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டே வராரு. அவர் கிட்டத்தட்ட அவர் கையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு படங்கள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஆறு படங்கள் அவர் கையில் இருந்தது. ஆல்மோஸ்ட் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்னும் அடுத்தடுத்த படங்களுக்கான ஷூட்டிங்க்கு அவர் ஃபாரின் போயின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜியை பற்றி நான் இன்னும் படிக்க போறேன், அமெரிக்காவுக்கு போறேன்ட்டு சில தகவல்லாம் சொல்லியிருந்தாரு உலகநாயகன். ஸோ அதனால தான் இந்த சீசனை என்னால் தொகுத்து வழங்க முடியாதுன்னு டைரக்டாகவே அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ இந்த சீசனை யார் தொகுத்து வழங்குவான்னு பெரிய எதிர்பார்ப்பே இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சூர்யாவா இல்லை சிம்புவா இல்லை ரம்யா கிருஷ்ணனா இல்லை சரத்குமாரா இப்படி பெரும் பரபரப்பா எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில ஒரே ஒரு ட்விஸ்ட் மட்டும் வச்சாங்க. அது யாருன்னா vijaysethupathi தான் இந்த ப்ரோக்ராமை தொகுத்து வழங்க போறாருன்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா vijaysethupathi வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ பண்ணியிருந்தார். வேற ஒரு சேனல்ல தொகுத்து வழங்கியிருந்தார். அதாவது மாஸ்டர் செப்ன்ற ஒரு ப்ரோக்ராமை vijaysethupathi அந்த அளவுக்கு எடுத்து பண்ணியிருந்தாங்க. அதனாலதான் விஜய் சேதுபதியும் இதே bigboss எயிட்ல தொகுத்து வழங்குவாருன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வந்த நிலையில போன வாரம் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இந்த ப்ரோக்ராமுக்கான ப்ரொமோ ஷூட்டு நடந்திருக்கு. அதுல பவுன்சரோட vijaysethupathi நடந்து வரா மாதிரி சில காட்சிகள்லாம் வெளியில லீக் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijaytv அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க, அடுத்த தொகுப்பாளர் யாருன்னா நடிகர் vijaysethupathi தான் bigboss எயிட்டை தொகுத்து வழங்குறாருன்னு. இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் மாதம் தொடங்க போகுதுங்க. இந்த bigboss ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்போ குக் வித் கோமாளி போயின்னு இருக்கு இல்லையா, அந்த சீசன் வந்து அது முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா bigboss எயிட்டு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுல கலந்துக்க போற போட்டியாளர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? நடிகர் Ranjith, T T F Vasan, Ma Ka Pa, Kuroshi, Riyaz Khan, Zoya, Cooku with கோமாளியில வந்தாங்களே அதே ஜோயா தான், ஜெகன், பிரீத்தி முகுந்தன், அமலா சாஜி, இன்னும் சிலர் இதில் கலந்துக்க போறாங்கன்ட்டு இப்போ ஒரு லிஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் எத்தனை போட்டியாளர்கள் இதில் கலந்துக்க போறாங்கன்னு. அதுலயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு வச்சு போட்டியாளர்கள் இதில் கலந்துக்க போறாங்க. கிட்டத்தட்ட நூறு கேமரா வச்சு இந்த ப்ரோக்ராம் பண்ண போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போங்க இந்த ப்ரோக்ராம் எந்த அளவுக்கு இன்னும் ஹைலைட்டாக வரப்போகுதுன்னு, இன்னும் எத்தனை பேர் கலந்துக்க போறாங்கன்னு டே பை டேயா ஒரே ஆர்வலமாக தான் இருந்துட்டு இருக்கு எல்லாருக்குமே. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கவனிச்சிங்கன்னா மற்ற சீரியல்ல காட்டிலும் பிக் பாஸுக்குன்னு தனி டிஆர்பி அதிகமாயிட்டு தாங்க போகுது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதுல வர எல்லா செலிபிரிட்டியுமே தன்னோட லைஃப்ல தன்னையே மறந்து தன்னோட லைஃப்ல நடக்கிற சில விஷயங்கள்லாம் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் ஃபைட்டிங் இருக்கும். அந்த ஃபைட்டிங்ல ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சின்ன குழந்தைங்களுக்கு அதே தாட் வந்துருமோ, ஒரு சிலருக்கு பயமாகவும் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபீலிங்ஸும் எமோஷன்ஸும் அழகாக வெளியில காட்டுவாங்க. அவங்களோட ஒரிஜினாலிட்டி எல்லாமே இந்த ஷோ மூலியமா மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான கேம்லாம் bigboss சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதுலயும் bigboss வாய்ஸுக்குன்னே ஒரு தனி கூட்டமே இருக்கு. bigboss watch பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா யார் இவர் பேக்ரவுண்ட்லேருந்து இந்த வாய்ஸ் கொடுக்குற அந்த பிக் பாஸோட வாய்ஸ் யாருன்னு எல்லாருக்குமே ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த bigboss வாய்ஸ் யாருன்னு எல்லாருக்குமே ஒரு புதிராகவே தான் இருக்குது. பேக்ரவுண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா bigboss எல்லாருமே வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பார். கிட்டத்தட்ட நூறு கேமரா அவங்கள சுற்றி வைக்கப்பட்டிருக்கும். அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு எல்லா விஷயமும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னமோ நம்ம வீட்டில் நம்ம கூடவே இருந்து யாரோ பண்ணுற மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த bigboss season eight. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இம்பாக்ட் உருவாக்குது, எத்தனை பேருக்கு இது வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிற ப்ரோக்ராமாக இருக்குது, எத்தனை பேரோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் vijaysethupathi தான் தொகுத்து வழங்குறாருன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காருங்கல்ல, அவர் எந்த அளவுக்கு இந்த bigboss ஷோவை கொண்டு போறாருன்னு பார்ப்போம். நம்ம உலகநாயகன் கமல் கொண்டு போன மாதிரி கொண்டு போக போறாரா, இல்லை இவர் தனக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை உருவாக்க போறாரான்னு பார்ப்போம். கடைசியா பாத்தீங்கன்னா மகாராஜா படத்தை வந்து அவர் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் Cooku with Comali program Vijay Sethupathi கலந்துகிட்டாரு. மகாராஜா படம் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பையும் கொடுத்தது. அவருக்குன்னு ஒரு இமேஜை டே பை டே கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எல்லாருமே. ஸோ அதனை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த bigboss season எயிட்லையும் அவரை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ரசிகர்கள் மட்டும் கிடையாதுங்க, அவரை சுற்றி இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க. vijaysethupathi உலகநாயகன் கமலை வின் பண்ணி வெளியில வருவாரா, மக்களோட எதிர்பார்ப்பை தீர்ப்பாரா, இந்த ப்ரோக்ராம் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போவாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நாட்களுக்கான செய்தியோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.